அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாப்பாடு தாங்க செஞ்சுருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, ஒரு பாதி அளவு வெங்காயம், அடுத்து வந்து கொஞ்சம் தேங்காய், ஒரு 2-3 லவங்கம், அடுத்து 2 துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சம் பீன்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சம் பட்டாணி, பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இது வந்து தாளிக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து ஒரு ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜாரில் வந்து இந்த தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் வந்து இங்கே பாருங்க, இந்த அளவு தேங்காய் வந்து போதும். இந்த அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் புதினா, அடுத்து கொஞ்சம் மல்லி இலை, அடுத்து வந்து இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, இது எல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது காஞ்சதுக்கு அப்புறம் இதில் பிரியாணி சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கணும். இப்போ அந்த வெங்காயத்தை இப்போ இருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா இப்போ இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதாவது சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் பட்டாணி சேர்த்துக்கிறேன். அடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிற பீன்ஸு சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் வந்து நான் ஒரு 10 பீன்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சம் மல்லி இலை இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
காய்கறி எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எல்லாம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும். இதுவும் இப்போ பாருங்க, இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் பெரிய கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் வந்து அரிசி வந்து போட்டுக்கிறேன். அதுக்கு 2 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஊற்றியாச்சு. அடுத்து வந்து ஒரு கிளாஸ் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இந்த தண்ணி நம்ம கொதி வரும்போது அரிசியை வந்து போட்டுடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா பொங்கி வருது. இப்போ இதில் நான் வந்து அரிசியை வந்து போட்டுறேன். போட்டுட்டு ஒருக்க லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த சாப்பாடை வந்து நல்லா தண்ணி வத்திடுச்சு. இப்போ இதை நான் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா தம்மில் போட்டுறேன். இப்போ சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சா பார்த்துடலாம். நான் தம்மில் வந்து எடுத்துட்டேன். பாருங்கள், சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு பீஃப் கிரேவி வந்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து வெங்காய தயிர் சம்பல் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.